நீ வந்து பாண்டியனாலே முடி சிதறப்படுவாய் என்று சாபத்தை போட்டு விட்டார். இப்படி எத்தனை எத்தனையோ நூல்கள் இருக்கிறது. அது அப்பர் சுவாமிகள் குறிகளும் அடையாளமும் கோயிலும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியில்லாதவர் எங்குள் புகாதது என்பது அப்பர் தேவாரம். குறிகளும் அடையாளமும் கோயிலும் திரிய அரிய நின்றதோர் ஆண்மையும் திரிய ஆயிரம் அரிய ஆயிரம் ஆரண ஓதிலும் பொறியிலீர் மனம் எங்குள் புகாதது என்பது அப்பர் தேவாரம். ஆகையினாலே இப்படி சிவலிங்க திருமேனியுடைய பிரபாவம் அதனுடைய பெருமை அளவுபடாதது. அப்படி சிவலிங்க திருமேனி எண்ணில்லாதன, அது மனிதர்களால் உண்டு பண்ணப்பட்டது, ரிஷிகளால உண்டு பண்ணப்பட்டது, தேவர்களால் உண்டு பண்ணப்பட்டது, முனிவர்களால் உண்டு பண்ணப்பட்டது. அப்புறம் தானே தோன்றிய சுயம்புலிங்கம், சுயம்புலிங்கம் இருக்கிறது, தானே தோன்றிய சுயம்புலிங்கம் இருக்கிறது, தானே தோன்றிய சுயம்புலிங்கம். அதற்கு மேலே தேவர்களாலும் மற்றவர்களாலும் பிரதிஷ்டை பண்ணது நிறைய இருக்கிறது. அதனால எல்லாம் சிவலிங்கத்துக்குள்ள ஒடுக்கம். அதான் லிங்கு கம் என்ற இரண்டு வாக்கியத்திலே தோற்றம் ஒடுக்கம், உலகம் தோற்றம் ஒடுக்கத்துக்கு காரணமாக இருப்பது, சிவமும் சத்தியமாக இருப்பது, பரம விஷ்ணு உருத்திர ரூபமாக இருப்பது, அருவமாக இருப்பது, உருவமாக இருப்பது. அது எந்த பக்கமும் முகம் கிடையாது, எல்லா பக்கமும் முகம் உண்டு, ஒரு பக்கம் முகம் கிடையாது. சிவலிங்க திருமேனி எல்லா பக்கமும் முகமாக இருப்பது. அதனாலே இப்படிப்பட்ட ஒரு திருமேனியை நம்முடைய நூல்களிலே அருளாளர்கள் மிகுந்த பெருமையோடு பேசி எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த நூல்கள் நிறைய படிக்க போனோம். அதனால சிவலிங்க பூசை தான் எல்லா பூசைகளிலும் மிக உயர்ந்தது. சிவலிங்கத்துக்கு மேல பூசையே கிடையாது, எல்லா பூசையும் சிவலிங்கத்துக்குள்ள ஒடுக்கும். அப்படிப்பட்ட சிவலிங்கத்தை ஆலயத்திலே கற்பகிரகத்திலே வைத்து அந்த மூர்த்தியை பூசிக்க முடியாத ஆகமத்திலேயே சிவபெருமான் எழுதி வைத்திருக்கிறார். அதனாலே அந்த சிவலிங்க பூசை உயர்ந்தது, சிவலிங்க தத்துவம் உயர்ந்தது. அதனால சிவலிங்கத்தை அறியாதவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசுவார்கள். அறியாதவர்கள், நூல்களை தெரியாதவர்கள். அதான கல்லாதவனுடைய பேச்சை கேட்கப்படாது. சிவஞான போதத்திலே அவை அடக்கம் சொல்லுகிறார். அப்படி அவை அடக்கம் எப்படி என்றால், தம்மையும் தலைவனையும் உணர்ந்தவர்கள் உயர்ந்தோர்கள், தம்மையும் தலைவனையும் உயர்ந்தோர்கள் உயர்ந்தோர்கள். அப்படி உயர்ந்தவர்களுக்கு நான் அடிமை, நான் அடிமை. அடிமையாய் இருக்கிற நான் சொல்லுகிற நான் எழுதிய நூலை என்னுடைய தலைவர்களாக இருப்பவர்கள் இகழ மாட்டார்கள், <laughs> இகழ மாட்டார்கள். தன்னையும் தலைவனையும் உணராதவர்கள் எது சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அது பொருளாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறார் சிவஞான போதத்தில அவை அடக்கத்துல. தம்மை உணர்ந்து தமையுடைய தன்னுணர்வார் எம்மை உடைமை எமை இகழார். தம்மை உணரார் உணரார் உடங்கு என்று தம்மில் புணராமை கேளாம் புறன் என்பது சிவஞான போதம். அதனாலே கற்ற பெரியோர்கள் சொல்லுகின்ற அருளாளர் எழுதிய நூல்களிலே சொல்லுகின்றதை கேட்க வேணும். அப்படி அருள்நூல்களை கல்லாதவனும் அருள்நூல்கள் பயிலாதவனும் சொல்லுவதை கேட்கப்படாது. கேட்டு அதை பல பேர் விரிச்சு சொல்லப்படாது. அவன் சொன்னதோட அவனோட போகணும். பல பேர் சொல்லி அதை பெருசு பண்றாங்க. இப்போது தெரியாதவன் சொன்னதை கேட்கவே விடாது. நூல் படிக்க வேணும். கல்லாதவனுடைய பேச்சை கேட்கவே விடாது. திருமூலர் சொன்னாரு, கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் என்று. கல்லாத மூடருக்கு கல்லாரே நல்லரா, கல்லாத மூடர் கருத்தறியாரே திருமூலர். அதனால கல்லார் நெஞ்சில் நில்லான் ஈசன் என்பது ஞான சம்பந்தர் தேவா. கல்லா மனத்துடன் நில்லா மனத்தவ என்பது திருக்குறள். அதனால கல்வியை கற்க வேணும், நான் ஞான நூல்களை கற்க வேணும். கல்வி என்றால் இப்படி பட்டப்படிப்பை MA BA பட்டப்படிப்பினால இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது. இந்த படிப்பினால் தெரியும். ஞான நூல்கள் சிவ நூல்களை கற்று அந்த நூல்களின் மூலமாக சிவத்தை உணர்தல், நம்மை உணர்தல், உலகத்தை உணர்தல் எல்லாம் கூடி பதி பசுபாச இலக்கணங்களிலே இதெல்லாம் அடங்கிவிடும். பதி எப்படிப்பட்டது, பசு எப்படிப்பட்டது, பாசம் எப்படிப்பட்டது என்று தெரிந்து கொள்ள வேணும். அப்படி தெரிந்து கொள்வதற்கு சிவ நூல்கள் நிறைய இருக்கிறது. திருமுறையிலிருந்து, சாத்திரங்களிலிருந்து, புராணங்களிலிருந்து நிறைய இருக்கிறது. அதனால இப்படி நூல்களை உணர்ந்து கடவுள் எப்படிப்பட்டவர், அவருடைய தன்மை என்ன, அவருடைய உருவம் என்ன, அவருடைய வடிவம் என்ன, இவைகளெல்லாம் நன்றாக தெரிந்து அந்த கடவுளை பற்றி பண்ணுவது நம்முடைய முக்கியமான கடமை. அது தமிழ்நாட்டு கிடைத்த பெரிய அதிர்ஷ்டம். வேற எந்த நாட்டுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் அது இந்த இலக்கிய நூல்கள், சிவ நூல்கள், இலக்கிய நூல்கள், புராணங்கள் நிறைய நமக்கு தான் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி நூல்களும் இந்த மாதிரி அருளாளர்கள் வேற எந்த நாட்டுக்கும் கிடையாது. அருளாளர்களும் கிடையாது, இந்த மாதிரி இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்களும் கிடையாது. அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள். அவர்களெல்லாம் சாதாரணமான ஆள்கள் அல்ல. அது சொல்லி வைத்திருக்கிற, எழுதி வைத்திருக்கிற ஆட்கள் எல்லாம் சாதாரணமான ஆள்கள் எல்லாம் ஞானம் பெற்ற சிவ ஞானிகள். சிவனோடு ஒக்கும் ஒத்து எண்ணும்படியாக உள்ள பரம ஞானிகளால் எழுதப்பட்ட நூல். அந்த நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்களை இகழப்படாது, ஞானிகளை இகழப்படாது, ஞானிகளால் சொல்லப்பட்ட நூல்களை இகழப்படாது, சிவனை இகழப்படாது. சிவன் என்ற குரு என்ற இதுகளெல்லாம் அபாரமான பாவத்தை கொடுத்து நரகத்திலே போட்டு விடும். அதனாலே பெரியோர்கள் சொன்னதை கேட்டு அதன்படி நடப்பது நம்முடைய முக்கியமான கடமை. அதனாலே இப்படி சிவலிங்கத்தினுடைய பெருமை, சிவலிங்கத்தின் மூலமாக அருள் பெற்றவர்கள் பெருமை நம்முடைய நூல்களிலே நிறைய இருக்கிறது. ஆகவே இப்படி இந்த உண்மையை நன்மையை தெரிந்து சிவலிங்கத்தை பூசித்து அருள்வது நம்முடைய கடமை என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். நாடி தேடி தொழுவார்வால் நாணத்தாக திரிவேனோ மாடக்கூடர் பதிஞான வாழ்வை சேர தருவாயே. வாடற்காதர் புரிவோனே பாலை தேனோ தருள்வோனே ஆடற்றோகை கினியோனே ஆனைக்காவில் பெருமாளே.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாது இருள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.